இன்றைய வேத தியானம் வசன ஆதாரம் நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனம். சொஸ்தமனம் உடலுக்கு ஜீவன், பொறாமையோ எலும்புருக்கி. சிற்பி ஒருவன் மிக சிறப்பான சிலை ஒன்றை செய்து மக்களின் பார்வைக்காக வைத்தான். அதன் அருகில் சிலையை குறித்து பார்வையாளர்கள் தங்கள் கருத்தை எழுதும்படி ஒரு கரும்பலகையையும் வைத்திருந்தான். பார்த்தவர்கள் அனைவரும் அதன் கலை நுணுக்கத்தை வியந்து சிற்பியை புகழ்ந்து எழுதினார்கள். ஆனால் அங்கே இன்னொரு சிற்பி ஒருவன் வந்தான். மனதில் நிரம்பியிருந்த பொறாமை அவனுடைய கண்களை குறை கண்டுபிடிக்க ஏவியது. எனவே பல மணி நேரங்கள் சிலையை மிக கவனமாக சோதித்தான். இறுதியாக அவன் ஒரு குறையை கண்டுபிடித்தான். அந்த சிறிய குறையை பெரிய எழுத்துக்களாக அதன் கரும்பலகையில் எழுதினான். அந்த அதன் பின்னர் அங்கே வந்தவர்கள் எல்லாம் அந்த குறையே கவனமாக பார்த்தனர். சிலையின் அழகு அவர்களுக்கு தெரியவில்லை. வேதாகமத்தில் யோசேப்பின் மேல் சகோதரர்கள் பொறாமை கொண்டதை நாம் பார்க்க முடியும். யாக்கோபின் முதிர் வயதில் யோசேப்பு பிறந்ததினால் மற்ற குமாரர்களை காட்டிலும் அதிகமாக அவனை நேசித்து பலவர்ண அங்கியை கொடுத்தார். அவன் கண்ட சொப்பனத்தின் நிமித்தம் அவன் மேல் பொறாமை கொண்டு அவனை கொன்று போடலாம் என்று யோசித்தார்கள். பின்பு இஸ்மவேலர் கையில் இருபது வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டார்கள். அவர்கள் யோசேப்பை எகிப்துக்கு கொண்டு போனார்கள். எகிப்திலே மீதியானியராகிய பார்வோனின் பிரதானியாகிய போத்திபார் என்பவனிடத்தில் விற்றார்கள். கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். அதனால் எகிப்திற்கு அதிகாரியாக மாற்றினார். பொறாமை யோசேப்பை தகப்பனை விட்டு, வீட்டை விட்டு, தேசத்தை விட்டு போக காரணமாயிற்று. ஆனாலும் எல்லாம் தேவனுடைய சித்தமாயிருந்தது. இப்பெல்லாம் மற்றவர்களை பார்த்து பொறாமை கொள்வது உலகெங்கும் இருக்குதுங்க. அயலானை பார்த்து பொறாமை கொள்வது, மற்றவர்கள் வாழ்க்கையை பார்த்தோ அல்லது மற்றவருடைய உள்ள ஆசீர்வாதங்களை பார்த்தோ நாம் பொறாமைப்படவே கூடாது. வேத வசனம் இவ்விதமாக சொல்லுது, பொறாமையோ எலும்புருக்கி. அதாவது டிபி நோய், காச நோய் வெளியே தெரியாமல் உள்ளுக்குள் இருந்தே உடல் ஆரோக்கியத்தை கெடுத்து உள் உறுப்புகளை அரித்து விடுமாம். பொறாமையை இதோடு ஒப்பிடப்பட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. இதை கேட்கிற நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என சிந்தித்து நாம் நம்மை நாமே நிதானிக்க முயற்சி செய்வோம். நமக்கு கிடைக்கவில்லை என்று வருந்துவதை விட மற்றவர்களுக்கும் அது கிடைக்கவில்லை என்று நாம் சந்தோஷப்படும் பொறாமை குணம் நம்மிடம் உண்டோ என்று பார்த்து நம்மை சரி செய்ய முயற்சி செய்வோம். பொறாமையோ எலும்புருக்கி. உங்களுடைய வாழ்விற்கு தடையாய் காணப்படுகிற எல்லாவற்றையும் விட்டு ஆண்டவரிடம் திரும்புவோம். கர்த்தர் நிச்சயமாய் நம்மளை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a good day.